கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போள நிகழ்ச்சிக்கு இந்த நாளில் உங்களை வரவேற்கிறேன். உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் 23:23. பின்பு அவன் 100க்கு அதிபதிகளில் 2 பேரை அழைத்து செசரியா பட்டணத்திற்கு போகும்படி 200 காலாட்களையும் 70 குதிரை வீரரையும் 200 ஈட்டிக்காரரையும் ராத்திரியில் 3ஆம் மணி வேளையிலே ஆயத்தம் பண்ணுங்கள் என்றும். 24ஆம் வசனம். பவுலை ஏற்றி தேசாதிபதியாகிய பேலிக்ஸினிடத்திற்கு பத்திரமாய் கொண்டு போகும்படிக்கும் குதிரைகளை ஆயத்தம் பண்ணுங்கள் என்று சொன்னதுமன்றி. பாருங்க, இங்கே ஒரு சேனாபதி என்ன பண்றார் அப்படின்னா, பவுலை செசரியா பட்டணத்திற்கு கொண்டு போவதற்காக இரவோடு இரவாக சில ஆயத்தங்களை செய்கிறதை வாசித்தோம். என்ன நடந்தது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட 40 பேர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, பவுலை கொலை செய்யும் அளவும் நாங்கள் சாப்பிட மாட்டோம், தண்ணி கூட குடிக்க மாட்டோம்னு சொல்லி தீர்மானம் பண்ணி பவுலை கொலை செய்வதற்காக மறுநாள் காலைக்காக காத்திருக்கிறாங்க. ஆனால் அந்த இரவு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பவுலை காக்கும்படி 470 பேர் ஆயத்தப்படுத்தப்படுகிறாங்க. அந்த சேனாபதி என்ன சொல்றாரு பாருங்களேன், 200 காலாட்களாம், ஈட்டிக்காரர் 200 பேர், 70 குதிரை வீரர். அப்போ 470 பேர் எதற்காக அந்த இரவு ஆயத்தப்படுத்தப்படுகிறாங்க அப்படின்னா, பவுலை காப்பாற்றுவதற்காக ஆயத்தப்படுத்தப்படுகிறார்கள். இரவோடு இரவாக செசரியா பட்டணத்திற்கு பவுல் அனுப்பிவிடப்படுகிறதை நீங்க பார்க்க முடியும். பாருங்க, 40 பேர் பவுலுக்கு விரோதமாக எழும்பும் பொழுது 470 பேரை பவுலுக்கு ஆதரவாய் கர்த்தரால வைக்க முடியும் அப்படின்னா, இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலையும் இதே வார்த்தை தான். என்ன, உங்களுக்கு விரோதமாக ஒரு சிலர் எழும்பி உங்களை அழிப்பதே தங்கள் வாழ்க்கையின் நோக்கம் என்று அவங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். உங்களுக்கு தீங்கு செய்வதற்காகவே அவங்க இருதயங்கள் எல்லாம் யோசித்து கொண்டே இருக்கலாம். துர ஆலோசனையை பிணைக்கிற இருதயமாக அவங்க இருதயங்கள் இருந்து கொண்டே இருக்கலாம். அதை குறித்து நீங்க வருத்தப்பட வேண்டாம். வேதத்துல அந்த தீர்க்கதரிசியின் வாழ்க்கையில அந்த வேலைக்காரன் பயப்படுவான் பார்த்தீங்களா? எதிரி நாட்டு ராஜாக்கள் நம்ம சூழ்ந்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லும் பொழுது ஒரு வார்த்தை சொல்லப்படும், அவர்களோடு இருக்கிறவர்களும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது எதிரிகளோடு இருக்கிற பலம் வந்து கண்களுக்கு தெரிந்த பலம் தான். நீங்க இங்கே பார்த்தீங்கன்னா கூட பவுலுக்கு இந்த 470 பேரின் பாதுகாப்பு என்பது ஒரு உண்மையான பாதுகாப்பு அப்படின்னு கேட்டா, அதை காட்டிலும் தலைச்சிறந்த பாதுகாப்பு தேவனுடைய சமூகம் பவுலோடு இருந்ததை நம்ம பார்க்க முடியும். 470 பேர் லிட்ரலா மனிதர்களாக தேவன் கொடுத்தார். அது இல்லாம தேவ பிரசனமும் தேவ சமூகமும் தேவ சேனையும் பவுலை பாதுகாத்து கொண்டிருந்தது. அதே போல அந்த தீர்க்கதரிசிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அக்னிமயமான ரதங்கள் மலைகள் முழுக்க உலாவும்படி செய்து பாதுகாப்பை கர்த்தர் கட்டளையிட்டிருந்தார் என்று வாசிக்கிறோம். அதே போல தேவ பிள்ளைகளாகிய உங்களுக்கும் தேவனுடைய பாதுகாப்பு உண்டாயிருக்கிறது. எனவே உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற மனுஷங்களை ரொம்ப பெருசாக பார்த்து, சிஸ்டர் அவங்க எனக்கு பில்லி சூனியம் செஞ்சுட்டாங்க, சிஸ்டர் அவங்க ஏதோ செய்வினை செய்கிறாங்க, அவங்க ஏதோ மருந்து எனக்கு போடுறாங்க, அவங்க என்னுடைய லைஃப்பில் வந்து இந்த மாதிரி என்னை ப்ராப்ளம்குள்ளே நடத்துகிறாங்க, அவங்க என்னோட மேல் அதிகாரிகிட்ட எப்போ பார்த்தாலும் போய் என்னை பற்றி தவறாகவே சொல்லி என்னுடைய பேரையே கெடுத்து வைக்கிறாங்க, நான் எங்கே போனாலும் என்னால் தலை காட்ட முடியாத அளவுக்கு எனக்கு பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி உங்கள் பிரச்சனைகளை நீங்கள் இது வரைக்கும் அதிகமாக பேசி கொண்டிருக்கிறீங்களா? ஒரு நிமிஷம் நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்க. நீங்கள் யோசித்து பாருங்க. இவ்வளோ பிரச்சனைக்கு நடுவுலையும் இன்றைக்கும் நீங்கள் ஜீவனோடு இருக்கிறீங்க. இவ்வளோ பிரச்சனைகளுக்கு சத்துரு இவ்வளோ பிரச்சனையும் உங்கள் வாழ்க்கையில் அனுமதித்தது உங்கள் ஜீவனை எடுக்கும்படி. தேவன் அனுமதித்தாரா? தேவன் அனுமதிக்கவே இல்லை. உங்கள் ஜீவனை இன்னும் உங்களுக்குள்ளே வைத்து உங்களை கொண்டு பெரிய காரியத்தை செய்ய தேவன் எத்தனித்திருக்கிறார். பாருங்க, பவுலுடைய ஜீவன் இன்னும் அந்த நேரம் வரைக்கும் பவுலுக்குள்ள இருக்க காரணம் என்ன அப்படின்னா, தேவன் பவுலுக்கு சொல்லியிருந்தார், நீ என்னை குறித்து எருசலேம்ல சாட்சி கொடுத்தது போல ரோமாபுரியில சாட்சி கொடுக்கணும் அப்படின்னு. அப்போ ரோமாபுரிக்கு போகும் வரைக்கும், அங்கே சாட்சி கொடுக்கும் வரைக்கும் பவுல் ஜீவனுக்கு எந்த சேதமும் வராது, வரக்கூடாது என்பது தேவனுடைய திட்டம். ஆகையால அந்த இடத்துல அத்தனை பேர் ஃபாஸ்டிங் இருந்து பவுலை கொலை செய்ய முயற்சி பண்ணாலும் அவங்களால கூடாமற் போயிற்று. அதே போலதான் உங்க வாழ்க்கையை குறித்த தேவனுடைய திட்டமும் நோக்கமும் பெரிதாக இருக்கிறது. அது நிறைவேறும் வரைக்கும் சத்துரு எவ்வளவுதான் உங்களை கொலை செய்யவோ இல்லை உங்க வாழ்க்கையை கெடுக்கவோ தீர்மானம் பண்ணினாலும் அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ நீங்க கேட்கலாம், அப்போ தேவ திட்டம் நிறைவேறி முடிஞ்சதும் எங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுமா சிஸ்டர் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, தேவ திட்டம் நிறைவேறி முடிஞ்சதும் அவர் தம்முடைய சமூகத்துக்கு நம்மளை நேர்த்தியாக அழைத்துக் கொள்வார். ஒரு நாளும் எந்த மனிதர்கள் கையிலையும் தேவன் நம்மை விட்டு கொடுக்கவே மாட்டார். நம்மை அப்படி விட்டு கொடுக்க கூடாது, சத்துருக்கிட்டையும் மனிதர்கிட்டையும் விட்டு கொடுக்க கூடாது என்பதற்காக தான் பிதாவாகிய தேவன் தம்முடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவையே விட்டு கொடுத்தார். அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தது நிமித்தம் நாம் இன்றைக்கு பாதுகாக்கப்பட்டிருக்கோம். எனவே எதிராய் செயல்படுகிற எந்த மனிதர்களை குறித்தும் இந்த நாளில் பயப்படாதீங்க. எதிராய் செயல்படுகிற எந்த வல்லமைகளை குறித்தும் இந்த நாளில் பயப்படாதீங்க. மாறாக ஒன்றை பேசுங்க, உங்களை பாதுகாக்கும்படி அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் உங்களோடு இருக்கிற உங்கள் தேவனாகிய கர்த்தர் பெரியவர், அவர் உங்களை காப்பார். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட அப்பா, எதிர் வல்லமைகளையும் எதிர் மனிதர்களையும் குறித்து நாங்கள் கலக்கம் அடையாதபடிக்கு தேவனே உம்மை சார்ந்து எங்கள் ஓட்டத்தை ஜெயமாய் ஓடி முடிக்க எங்கள் எல்லாரையும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.